Hello friends, hi. இது இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இது வந்து ஒரு கேஸ் லீக் ஆகி கொண்டிருக்குது. அப்போ இதை வந்து நான் ரெண்டு முதலில் செய்த நான் அதுக்கு இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை சும்மா தீப்பற்றி எப்படி எரியுதுன்னு சொல்லி உடனே என்ன செஞ்சேன்னா சாக்கு ஈரமான சாக்கை வச்சு ஏமாற்றி எல்லாத்தையும் ஆஃப் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் இதை எப்படி விட இயலாது. இது என்னடா ஒவ்வொரு நாளும் வந்து அது லீக் ஆகி கொண்டே இருக்கனால அது எங்களுக்கு ஆபத்து தான். அதுக்காக தான் இது ஒரு லைவாக ஒரு வீடியோ உண்டு, இந்த வீடியோவை போடுவோம்னு எடுத்தேன்னா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது ஓகே இப்போ ஆஃப் ஆகிட்டுது. இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, உங்கள் எங்கிட்ட இப்போ வெளியால் இப்போ மார்க்கெட்டில் கிடக்கிறது ஒரு ரெகுலேட்டர் இந்த இந்த இதை வந்து புதுசாக வயரும் ஃபுல்லாக அப்படியே செட்டாக மாற்ற போகிறேன். அதனால் எங்களோட பாவனையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் லீக் ஆகுறதையும் குறைக்கலாம், ஆபத்தையும் குறைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்ப்போம். இப்போ புதுசாக ஒரு ரெகுலேட்டர் அப்படியே ஃபுல்லாக செட்டாக வயரோட வாங்கினான். ரெண்டாயிரத்தி சொச்சம் போட்டோம், ரெண்டாயிரத்தி எண்பது ரூபா ஏதோ. மலேசியன்ற ப்ராடக்ட் தான் இது. ஸோ பரவாயில்லன்றது சொன்னவங்க. ரொம்ப அதை ஃபுல்லாக பெக் பண்ணி எல்லாம் சீல் பண்ணி எல்லாம் வந்துருக்குது. ஸோ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா பார்ப்போம், சரியா? பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆதரவு தாங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வர வீடியோஸ் எல்லாம் பிரயோசனமாக இருக்கும் உங்களுக்கு இந்த சேனல் ஊடாக ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா ஃபேமிலிக்கு யாருக்காவது தெரியாட்டி இப்படியான விஷயங்களை சொல்லிக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் யாருமே குழந்தை பிள்ளைகள் வந்து யாருமே யூஸ் பண்ணிடுறாங்க, இப்படியான விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது ரெகுலேட்டர் இருந்தது அந்த இது இது இப்போ புதுசாக வந்துட்டு பாருங்கள், ஃபுல்லாக அது இந்த கேஸுன்ட்டு எவ்வளோ வீதம் இருக்கும்னு சொல்லி அதில் அந்த அளவு இதெல்லாம் போட்டிருக்காங்க கேஸுன்ட்டு. ஸோ அது வந்து மலேசியன் ஒரு ப்ராடக்ட் தான், பரவாயில்ல, ஓகே நல்லது, பிரச்சனை இல்லைன்னு கொண்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ கொண்டு வந்தாச்சு, செக் பண்ணிவிட்டு இப்போ போட போகிறேன், சரியா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டுகள்லையும் இல்லை யார்கிட்ட தெரிஞ்ச வீடு வந்து உடனடியாக இப்படி இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல்லாக உங்களை ஃபுல்லாக அப்படி மாற்றுற இதில் சகல வீடியோ சகல இதையும் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அப்படி சொல்லி கொண்டு இருந்திருக்கேன் சொல்லியிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.